காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு போதைக்கு எதிராக குடையில் ஓவியங்கள் வரைந்த மாணவிகள். லட்சுமி பல் மருத்துவமனை கடந்த இருபத்தி மூன்று ஆண்டுகளாக நெல்லை வண்ணாரப்பேட்டை பரணி நகரில் இயங்கி வருவது. இதனை டாக்டர் கனக சபாபதி மற்றும் அவரது துணைவியார் டாக்டர் வானதி நடத்தி வருகின்றனர். காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு மாணவர்களிடையே போதையில்லா உலகம் பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் சிவராம் கலைக்கூடம் மாணவர்களை வைத்து விழிப்புணர்வு ஓவியத்தை குடையில் வரைந்தனர். இதனை ஓவிய ஆசிரியர் மகாராஜன் செய்துள்ளனர். இதற்கான ஏற்பாடுகளை ரோட்டரி கிளப் பொருளை மற்றும் லட்சுமி பல் மருத்துவர் சிவராம் கலைக்கூடம் ஆகியவை இணைந்து செய்துள்ளனர். நிகழ்ச்சியில் நூலகர் முத்துகிருஷ்ணன், ரோட்டரி கிளப் சுமதி காந்தி உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இன்னைக்கு வந்து அக்டோபர் ரெண்டாம் தேதி காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு சிவராம் கலைக்கூட மாணவர்கள் வந்து லக்ஷ்மி பல் மருத்துவமனை, ரோட்டரி கிளப் பொருணை எல்லாருமே சேர்ந்து வந்து குடை ஓவியம் பண்றோம். அதாவது இது எதை பத்தினா போதை விழிப்புணர்வு. குழந்தைகள் கிட்ட இப்போ வந்து நிறைய போதைப் பொருட்கள்லாம் சின்ன பிள்ளைங்க கூட பழக ஆரம்பிக்கிறதுனால, ஸோ போதை விழிப்புணர்வு ஏற்படுத்தணுங்கிறதுனால குடை ஓவியமா போதை விழிப்புணர்வு ஓவியம் பண்ணியிருக்கோம். இதுல வந்து சுமார் எழுபது மாணவர்கள், சின்ன பிள்ளையில இருந்து இப்போ காலேஜ் படிக்கிறவங்க, ஸ்கூல் படிக்கிறவங்க எல்லாருமே, சிவராம் கலைக்கூட மாணவர்கள் எல்லாரும் சேர்ந்து இங்கே எங்க கிளாஸ்ல படிக்கிற எல்லாருமே வந்து ஓவியம் வரைஞ்சிருக்கோம். இதுல வந்து நாங்க போதையினால என்னென்ன தீங்கு நடக்குது, அதுல இருந்து வெளிவரதுக்கு ரீஹாபிட் என்னெல்லாம் பண்ணணும், ஆஹ் என்னென்ன நல்ல விஷயங்கள் நம்ம பண்ணலாம் அதை மாத்தி மாத்திக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு எல்லா அவேர்னஸும் வந்து நாங்க கொடையில வரைஞ்சிருக்கோம். இதனால மக்கள் அஹ், கொடை எடுத்துட்டு போகும்போதெல்லாம் அவங்க பார்த்து விழிப்புணர்வு அடைவாங்கன்னு சொல்லிட்டு நாங்க
உன் பேரு?
தீக்ஷனா.
சூப்பர்.
வணக்கம், நான் டாக்டர் வானதி, லக்ஷ்மி பல் மருத்துவமனை. இந்த லக்ஷ்மி பல் மருத்துவமனை வந்து கடந்த இருபத்தி மூணு ஆண்டுகளாக இந்த வண்ணாரப்பேட்டையில இயங்கி வருது. நாங்க வந்து இப்ப ஆஃப் லேட் நிறைய மவுத் கேன்சர்ஸை பாக்குறோம். இதுக்கு காரணம் வந்து குழந்தைகளுக்கு நடுப்புற நிறைய போதை ப- பழக்க வழக்கங்கள் இப்போ புதுசா ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு. இதுக்கு வந்து ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணணும். குழந்தைங்களுக்கு நடுப்புற இந்த ட்ரக்ஸுக்கு நோ சொல்ற மாதிரி ஒரு விழிப்புணர்வு ஓவியம் ஏற்படுத்தணும். அதுக்கு இந்த காந்தி ஜெயந்தியை நம்ம பயன்படுத்திக்கிட்டு சிவராம் கலைக்கூட மாணவர்கள் எல்லாரும் சேர்ந்து ரோட்டரி கிளப் ஆஃப் பொருணை அவங்களும் இணைந்து, நாங்க மூணு பேரும் இணைந்து மாணவர்களுக்கு நடுப்புற ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்காக இந்த ஓவிய அஹ், கண்காட்சியை ஏற்படுத்தியிருக்கேன்.
கண்ணீர் எப்படி காமிக்கணும் பாருங்க. சாதனை நம்மளும் இருக்கணும்.